அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். வாசி என்கிற ஒன்றை கொண்டு மட்டுமே கர்ம வினைகளிலிருந்து விடுதலை பெற முடியும் என்று திருவள்ளுவநாயனார் தொடர்ந்து வலியுறுத்தி சொல்லியும் வருகிறார். அதற்கு ஞான மகான்களுடைய ஆசியும் வேண்டும், அவர்களின் நூல்களை தொடர்ந்து வாசிக்கவும் வேண்டும் என்று சொல்லி வரக்கூடிய அற்புத கருத்துக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிலே மேலும் திருவள்ளுவநாயனார் சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்க்கலாம். நாதவிந்து யான் அறிந்து நாடி உடல் ஆவி ஒன்றாய் காதல் கொண்டு ஞானகற்ப காயசித்தியால் தெளிந்தேன். சூதம் என்ன சுக்கிலம் கான் சுரோனிதம் இரண்டளவால் வாதவித்து எய்தும் வகை வழியதனை கண்டேனே. உலகிலே மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான நோய்களையும் தீர்த்து வைப்பதற்கு இரண்டு பொருட்கள் இருக்கின்றன. இரண்டு பாடானங்கள். ஒன்று பாதரசம், மற்ற ஒன்று கந்தகம். பாதரசம் கந்தகம் ஆகிய இந்த இரண்டையும் சேர்த்து செய்யக்கூடிய ரசகந்தி மெழுகு, கௌரி சிந்தாமணி முதலாகிய பாதரசம் கந்தகம் சேர்ந்த மருந்துகள் சகலவிதமான நோய்களையும் தீர்க்கக்கூடியவை. தலையிலிருந்து பாதம் வரையிலும் மனிதர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் பாதரசத்திற்கும் கந்தகத்திற்கும் இருக்கிறது. இது மருத்துவம் சொல்லக்கூடியது. ஆனால் இங்கே திருவள்ளுவநாயனார் பலவிதமான மருத்துவங்களை எல்லாம் அறிந்திருந்தாலும் கூட உண்மையான பாதரசம் எது, உண்மையான கந்தகம் எது என்பதை பற்றி இங்கே தெளிவாக சொல்லுகிறார். நாதவிந்துக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய கந்தகம் மற்றும் பாதரசம் என்று சொல்லப்பட்டது வேறு ஏதுமல்ல, சுக்கிலம் என்பதுதான் சூதம் என்று குறிப்பிடுகிறார். சூதம் என்றால் பாதரசம். நாடிகளிலிருந்து பிறக்கக்கூடிய வீரியத்திற்குத்தான் சுக்கிலம் என்று பெயர். இதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே சொல்லியிருக்கிறார்கள். நம் தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவுக்குத்தான் சுக்கிலம் என்று பெயர். அதிலிருந்து பெறப்படக்கூடிய ஆற்றல் தான் உண்மையான சுக்கிலம். அந்த சுக்கிலம் என்பது சுரோனிதம் என்று அழைக்கப்படக்கூடிய தேகத்திற்குள்ளே பாய்ந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டுமே சுக்கில சுரோனிதங்கள் என்றும் குறிப்பிடுகிறார். சந்திரகலை என்பது கந்தகமாகவும் சூரியகலை என்பது சூதமாகவும், அதாவது பாதரசமாகவும் இருந்து இந்த இரண்டும் இணையும் போது வாதம் என்பது அங்கே ஏற்படுகிறது. வாதம் என்றால் என்ன? வாதம் என்பதற்கு காற்று என்கிற பொருளைத்தான் சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வாதம், பித்தம், கவம் என்பதாக நாடியை மூன்றாக பிரித்து பார்க்கிறோம். இதிலே வாதம் என்று சொல்லப்படுவது எது? வாதம் என்று சொல்லப்படுவது காற்றை குறிக்கிறது. காற்று, நெருப்பு, நீர்.
இங்கே வாத வித்தை என்று சொல்லும் போது ரசவாத வித்தை என்று சொல்லுவது பாதரசத்தை கொண்டு கீழ்மையான உலோகங்களை தங்கமாக மாற்றக்கூடிய வித்தை தான் என்பதாக பொதுவாக கருதி இருக்கிறார்கள். உண்மை அது அல்ல. வாத வித்தை என்பது காற்றை கொண்டு நம்முடைய சிரத்திற்குள்ளே நிகழ்த்தக்கூடிய அந்த ஞான வித்தை, அதை புரிந்து கொள்ளுங்கள் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். காற்றை கொண்டு கனல் எழுப்பி தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் ஆற்றலை மேன்மைப்படுத்தி சாகாமல் இருக்கக்கூடிய காரியத்தை சாதித்துக் கொள்ள முடியும். இதுதான் உண்மையான ரசவாதம், வாதவித்தை என்று இங்கே திருவள்ளுவர் உறுதிபடச் சொல்லுகிறார். வேத ரசபானம் உண்டு மேவி ஒரு நாள் பிசகா சாதனையால் தேவியனும் தற்பரையை யான் பணிந்தேன். தாது விந்து நாதம் உடல் தன்னை அறிந்தே தனித்தேன். பேதமிலா வாசி கொண்டு பின்பு களி தீர்ந்தேனே. வாசி என்று சொல்லப்பட்ட இந்த ஒன்றுதான் உண்மையான ரசவாதம் என்பதை புரிந்து கொள்ளாமல் மற்றவர்கள் சொல்லிய காரணத்திற்காக நானும் கூட பல காலம் ரசிதமாற்று வித்தை முதலாகிய காரியங்களை செய்தபடியாக இருந்தேன். ஆனால் அகத்தியர் எனக்கு ஞானத்தை முறையாக உபதேசித்து தலைக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை மேன்மைப்படுத்தக்கூடிய வாசி பயிற்சி தான் உண்மையான ரசவாதம் என்பதை சொல்லிக் கொடுத்தார். இந்த உண்மையை புரிந்து கொண்டு விட்ட காரணத்தால் ரசபானத்தை உண்டு வாசியையே அமிர்தமாக உண்டு இடைவிடாது ஒரு நாள் கூட விட்டுவிடாமல் நான் பயிற்சி செய்தேன். இடைவிடாமல் நான் செய்த பயிற்சியின் காரணமாக தேவி என்று அழைக்கப்பட்ட மனோன்மணித்தாயினுடைய திருவடிகளாக இருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலையை பற்றி பிடித்த காரணத்தால் நான் நாதவிந்துக்களுடைய உண்மையான தத்துவத்தை புரிந்து கொண்டேன். தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்ட காரணத்தால் என் தேகத்திற்குள்ளே இதுவரையிலும் எனக்கு இருந்த தனியாத தாகமாக இருந்த மரணமில்லா பெருவாழ்வு என்கிற அந்த தாகத்தை தணித்து கொண்டும் விட்டேன். எந்த விதமான வேதமும் இல்லாமல் வாசி கொண்டு என்னுடைய இந்த கவலையை தீர்த்து கொண்டு விட்டேன். பிறத்தல் இறத்தல் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த இரண்டு சுழற்சிகளுக்குள்ளே சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய இந்த மானுட உடல் வாழ்க்கை என்கிற பாவத்திலிருந்து நான் என்னை காப்பாற்றிக் கொண்டு விட்டேன் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். சோதி பிரகாச மலர் சூடி ஞானத் துலங்கு ரத்னம் போதித்த அகத்தியன் பொற்பாதம் மேவி புகழ்பறையான் ஓதத்த அலைகடல் மதுர சஞ்சீவி உண்டபலன் சாதித்தது ஞான பிராணாய வாசிதனை அறிந்தே. ஓதத்து அலைகடல் மதுர சஞ்சீவி உண்டதின் காரணமாக, ஓதத்தலை என்று இங்கே சொல்லுவது பாற்கடல். சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஆகாய வழியை பாற்கடல் என்றே சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். பாற்கடலிலே மதுர சஞ்சீவியை சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். எப்படி? புராணங்களிலே நாம் பார்த்ததைப் போல தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து மந்தரமலையை மத்தாகவும் வாசுகி என்கிற பாம்பை கயிறாகவும் கொண்டு திருப்பாற்கடலை கடைந்தார்கள். அப்போது அங்கிருந்து அமிர்தம் வந்தது. அந்த அமிர்தத்தை உண்டு அதன் காரணமாக சித்தர்கள் இரவா நிலையை அடைந்தார்கள் என்று புராணக் கதை சொல்லியது. உண்மையிலேயே சிரசிற்குள்ளே இருக்கக்கூடிய ஆகாயம் என்கிற பகுதியே பாற்கடல் என்றாகிறது. அதை கடைவதற்கு பயன்படக்கூடிய கயிறு என்கிற வாசுகி என்கிற பாம்பு என்பது ஜீவசக்தியாகிய வாயு. அந்த ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டு மனம் என்கிற மந்தரமலையை ஆகாயமாக இருக்கக்கூடிய பாற்கடலை நிலைநிறுத்தி இடைவிடாது வாசி கொண்டு கடையும் போது ஞானம் என்பது பிறக்கும், அமிர்தம் என்பது சுரக்கும். அதை உண்டவர்களுக்கு நிச்சயமாக மரணமில்லா பெருவாழ்வு ஏற்படும். இதைத்தான் இங்கே அகத்திய மாமுனிவர் சொல்லிக் கொடுத்தபடியாக தான் புரிந்து கொண்ட விவரணத்தை இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். பிராணாயாமம் என்பதுதான் வாசி, அந்த வாசி என்பதுதான் கற்பம். அந்த வாசி கற்பத்தை சாதிப்பதற்காக சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஆகாயம் என்று அழைக்கப்படக்கூடிய அலைகடல் எந்த விதமான காரணத்தை கொண்டும் நிற்காமல் அலை வீசிக்கொண்டே இருக்கக்கூடிய எண்ணங்கள் என்று அழைக்கப்பட்ட அலைகள் வீசிக்கொண்டிருக்கக்கூடிய கடல், அந்த கடலை கடைந்து ஞானத்தை தேடி கண்டுபிடித்து தான் உட்கொண்டு விட்டதாகவும் தனக்கு சித்தி கிடைத்து விட்டதாகவும் திருவள்ளுவர் பெருமைப்பட இங்கே குறிப்பிடுகிறார். பூசித்து ஞான பரிபூரண ஆனந்த பொற்கமலம் ரேசித்து பூரகம் கும்பகத்தில் வாசி நிலை வரவும் நாசிக்கு நேர் இரு வாசி பிரகாச நாட்டத்திலும் தேசிகன் சேவடி பாதார விந்தம் தரிசித்தேனே. நாசிக்கு நேர் மேலே, அதாவது அண்ணாக்கு பாதை என்று அழைக்கப்படக்கூடிய உண்ணாக்கு தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு பின்பக்கமாக இருந்து மேல் நோக்கி கிளம்பி செல்லக்கூடிய அந்த இரண்டு வாசிப்பாதைகளிலே இடைவிடாமல் வாசியை நிலைநிறுத்தி வாசி பயிற்சியிலே ரேசகம் பூரகம் கும்பகம் என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்று நிலைகளையும் சரியாக புரிந்து கொண்டு பயிற்சி செய்த காரணத்தால் அன்னை பராசக்தி என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் திருப்பொற்கமலங்களை நான் பிடித்திருந்தேன். திருப்பாதங்களிலே சென்று சரணடைந்த காரணத்தால் அன்னை பராசக்தியின் பாதார விந்தங்களிலே என்னை நான் சரணாகதி செய்து கொண்டேன். அதன் காரணமாக யோக சித்தியை பெற்றேன். யோக சித்தியின் காரணமாக பிறவா பெருநிலையும் பெற்றிருக்கிறேன் என்று தன்னுடைய அனுபவத்தை இங்கே திருவள்ளுவநாயனார் சொல்லுகிறார். அஞ்சு பஞ்சபூதம் அறிந்தால் அனித்தியம் போம், அஞ்சும் வசப்படுவது ஆண்டதனில் அஞ்சும் கண்டு அறிவோர் ஞான கடாட்சம் அதில் நினைவு விண்டு அறியலாமோ விதி. யோகசாதன பயிற்சியிலே ஐந்து பஞ்சபூதங்களை பற்றி தெரிந்து கொண்டு விட்டால் அவனுக்கு அனித்தியமாக இருக்கக்கூடிய இந்த உலகமாகிய என்பது அற்றுப்போகும். இந்த ஐந்து பஞ்சபூதங்களும் வசப்படுவது என்பது ஒரு வருடத்திலே கூட சாதித்துவிட முடியும். ஆனால் இந்த ஐந்து பஞ்சபூதங்கள் எவை என்பதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் தேகம் என்பது நிலம், தேகத்திற்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய குருதி என்பது நீர், உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய காற்று என்பது ஜீவசக்தியாகிய வாயு, நெருப்பு என்பது உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் பிரகாசம், ஆகாயம் என்பது சரசாகிய பகுதி. இந்த ஐந்தும் சேர்ந்ததுதான் மனித உடல். புறத்திலே இருக்கக்கூடிய ஐந்து பஞ்சபூதங்களும் நம்முடைய தேகத்திற்குள்ளும் இருக்கிறது. இதை சரியாக புரிந்து கொண்டு இந்த தேகத்தை சரியான கருவியாக பயன்படுத்தி இடைவிடாது செய்யக்கூடிய யோக பயிற்சியின் மூலமாக ஞான கடாட்சத்தை அறிய முடியும். இந்த உண்மையை தெரிந்து கொண்டவர்கள்தான் உண்மையான ஞானிகள், மற்றவர்கள் ஞானிகள் அல்ல என்று திருவள்ளுவநாயனார் இங்கே உறுதிபடச் சொல்லுகிறார். என்சான் தேகம் எடுத்தால் என் ஆண்டையே பெண் சாயல் நீக்கி பேரின்பம் என்சான் தேகம் அழியாமல் சித்தி பெறும் ஞானம் யோகசித்தி பூசி விதி உண்மையே. யோகசித்தியை பெறுவதற்கான ஞான பூசை என்கிற ஒன்று இருக்கிறது. அந்த பூசைதான் உண்மையான பூசை. அதை விடுத்து பிரதிமைகளுக்கு முன்பதாக கல்லாலும் மண்ணாலும் உலோகத்தாலும் செம்பாலும் செய்து வைத்திருந்த பிரதிமைகளுக்கு முன்பதாக செய்யக்கூடிய பூசைகள் காரணமாக யாதொரு முன்னேற்றத்தையும் காண முடியாது. மரணமில்லா பெருவாழ்விற்கும் நீங்கள் செய்யக்கூடிய விக்கிரக ஆராதனைகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. என்சான் உடலால் எடுக்கப்பட்ட இந்த தேகத்திற்குள்ளே தான் தெய்வம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த தேகத்தை அழிய விடாமல் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் தேகத்திற்குள்ளே பூசை செய்ய வேண்டும். யோகசித்தி பூசை என்று அழைக்கப்படக்கூடிய வாசி பூசையை செய்ய வேண்டும். இந்த வாசி பூசையை நீங்கள் சரியாக செய்தால் மரணமில்லாத பெருவாழ்வை பெற முடியுமே அல்லாது உலகியலாக நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய விக்கிரக ஆராதனைகள் மூலமாக எந்த ஒரு ஞானத்தையும் நீங்கள் அடைய முடியாது, பெறவா பெருநிலையை பெறவும் முடியாது என்று இங்கே திருவள்ளுவநாயனார் அறியாமையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அறிவுறுத்தும்படியாக இவற்றை சொல்லுகிறார். தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை மேன்மைப்படுத்தியவனே ஞானி, மற்றவர்கள் எல்லாம் ஞானிகள் அல்ல, அஞ்ஞானிகள் என்று உறுதிபடச் சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.